அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த உலகத்திலேயே ரொம்ப அழகான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அது அன்பு தான். ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மேல வைக்கக்கூடிய அன்பு, ஒரு மனிதன் சக ஜீவராசிகள் மேல வைக்கக்கூடிய கருணை, அன்பு, இதை விட அழகான ஒரு விஷயம், எல்லையற்ற கருணை மிக்க ஒரு விஷயம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. 19ஆம் நூற்றாண்டுல அடிமை முறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை இருந்தது. ஸ்லேவ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அதாவது பொருளாதாரத்துல ரொம்ப பின்தங்கிய ஒரு பிரிவினரை அதுல வந்து நல்ல வேலை செய்யக்கூடிய யங் இளமையான நபர்களை வந்து புடிச்சிட்டு வந்து ஒரு இடத்துல அடைச்சி வச்சு அவங்கள கொடுமைப்படுத்தி அதுக்கப்புறம் அவங்கள வந்து அடிமையா இருக்கிறதுக்கு அவங்கள சம்மதிக்க வச்சு ஒரு பொது இடத்துல வச்சு அவங்கள ஏலம் விடுவாங்க. ஒரு மேடை இருக்கும், அடிமை மேடைன்னு. அந்த மேடையில அவங்கள ஏத்தி நிப்பாட்டுவாங்க. இவர் இப்படியெல்லாம் வேலை செய்யக்கூடியவர், இவருக்கு ரொம்ப பலசாலி, இவருக்கு எல்லா வேலையும் தெரியும், இவர் ரொம்ப பணிவானவர், இவர் காலம் முழுக்க உங்களுக்கு வேலை செய்வார், அப்படி இப்படின்னு சொல்லி அந்த அடிமையை பத்தி பலவாறும் சொல்லி அவரை ஏலம் விடுவாங்க. பெரும் பொருளுக்கு ஏலம் விடுவாங்க. அதை அந்த ஊர்ல உள்ள பெரிய பணக்காரர்கள் எல்லாம் அதை சுத்தி, அந்த மேடையை சுத்தி நின்னுகிட்டு அந்த அடிமைக்கு ஒரு விலை கொடுத்து வாங்குறதுக்காக நிப்பாங்க. அதே மாதிரி விலை கொடுத்தும் வாங்குவாங்க. வாங்கி அழைச்சிட்டு போனாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த காலத்துக்கும் அந்த மனிதருக்கு அந்த அடிமை வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதாவது மனித உரிமைகளே இருக்காது, வேலை செஞ்சுட்டே இருக்கணும். இப்படி ஒரு சிஸ்டம் அந்த காலத்துல இருந்தது. இப்படி ஒரு அடிமை சந்தை ஒரு இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அந்த இடத்துக்கு ஒரு பெரிய பணக்காரர் வரார். ஒரு வேலைக்காரனை ஏலம் எடுக்கிறதுக்காக வரார். அங்க அடுத்தது மேடை ஏற வேண்டிய ஒரு சின்ன பெண், ஒரு சிறு வயது பெண், அழுதுகிட்டே தேம்பி தேம்பி அழுதுகிட்டே தன்னோட சுதந்திரம் இன்னையோட பறிபோக போகுது அப்படின்னு நினைச்சு அழுதுகிட்டே அந்த பெண் நிக்கிறா. அடுத்தது அவதான் மேடை ஏற போறா. அப்ப இவர் அதை பாக்குறாரு. இவருக்கு அவ மேல ஒரு பரிதாபம் ஏற்படுது, ஒரு கருணை ஏற்படுது. அதனால அந்த ஒரு செகண்ட் அவளை பார்த்து என்ன நினைச்சாரோ தெரியாது, அவ மேல ஒரு ஏகோபித்த ஒரு அன்பு அவருக்கு ஏற்படுது. ஸோ அடுத்தது அவ மேடை ஏறுறா, அவளுக்கு ஏலம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பொருள் கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியா இருக்காங்க. அப்போ கற்பனைக்கு கூட எட்ட முடியாத ஒரு பெரும் தொகையை கொடுத்து அந்த பொண்ணை அவரு ஏலம் எடுக்கிறார். ஏலம் எடுத்த பிறகு அந்த பொண்ணு அந்த மேடையை விட்டு கீழே இறங்கிடுறா. இவரு போயிட்டு அந்த தொகையை வந்து கட்ட வேண்டிய கவுண்டர்ல கட்டிட்டு ஒரு துண்டு சீட்டுல ஏதோ எழுதி அந்த ஏலம் விடுறாரு இல்லையா, அவர் கையில கொடுத்துட்டு அவர் எங்கேயோ மறைஞ்சு போயிடுறார். ஸோ ஏலம் சொல்லிட்டு கீழே எல்லா அடிமைகளும் நிக்க வைக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க கையில ஒரு சீட்டு கொடுக்கப்படும். அந்த சீட்ல வந்து அவங்களை யார் ஏலம் எடுத்தாங்களோ அந்த ஓனர், அதாவது எஜமானரோட பேர் எழுதப்பட்டு அந்த சீட்டை ஒவ்வொரு அடிமை கையிலையும் கொடுத்திருப்பாங்க. அப்போ அந்த எஜமானர்கள் அதை வந்து அந்த சீட்டை பார்த்து இவன் தான் என்னோட அடிமைன்னு சொல்லிட்டு அவங்கள அழைச்சிட்டு போவாங்க. அப்போ இவ கையில ஒரு துண்டு சீட்டை அந்த ஏலம் விட்டவர் கொண்டாந்து கொடுக்குறாரு. அந்த சீட்ல யாரு தன்னை ஏலம் எடுத்திருக்கான்னு ரொம்ப அழுகையோட அதை பாக்குறா. அதுல எழுதப்பட்டிருக்கு, என் அன்பு பரிசு இன்றிலிருந்து உனக்கு விடுதலை அப்படின்னு எழுதிருக்கு. அவ பார்த்தோன்னே அவ அழுது அழு முன் இது வரைக்கும் ஒரு சோகத்திலையும் கஷ்டத்திலையும் அழுதுகிட்டு இருந்தவ அதை விட அதிகமான கண்ணீர் ரொம்ப ஆனந்தத்துல வருது. அவளுக்கு சுதந்திரம் கிடைச்சிட்டு, அவளை பொறுத்த அளவுக்கு விலை மதிப்பில்லாத ஒரு பொருள் அதுதான். அப்போ அந்த மாமனிதர் எங்கன்னு தேடுறா, கண்ணு சுத்தி சுத்தி பாக்குறா, அவர் அங்க இல்ல. அப்போ விலை மதிப்பில்லாத ஒரு சுதந்திரத்தை தனக்கு பரிசளித்த அந்த மாமனிதரை வந்து நினைச்சு அந்த ஒரு செகண்ட்ல அவர் மேல ஒரு அன்பு அவளுக்கு ஏற்படுது. அந்த தன்னுடைய அன்பு பரிசா தனக்கிட்ட இருக்கிற ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு பொருளை வந்து அவருக்கு பரிசளிக்கணும்னு நினைக்கிறா. ஓடி போயிட்டு அந்த ஏலம் விட்டவர்கிட்ட போயிட்டு காலில் விழுந்து, என்னை ஏலம் எடுத்த அந்த மாமனிதர் யாரு, இன்னையிலேருந்து என் வாழ்நாள் முழுக்க அவருக்கு அடிமையா இருந்து நான் சேவை பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லி அழறான். அப்போ அவருக்கு தெரியாதா இவ வந்து அவ மேல அன்பு வச்சு, அவருக்கு தெரியாதா இவ வந்து அடுத்தது தன்னுடைய சுதந்திரத்தை விட்டு தனக்கிட்ட அடிமையா இருக்கதான் வர ஆசைப்படுவான்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியாதா? அவரு இதை தெரிஞ்சதுனாலே என்னமோ தெரியல, அவர் யாருன்னே யாருக்கிட்டையும் சொல்லிக்காம அவர் அங்கேருந்து காணா போயிடுறார். தான் பரிசளித்த சுதந்திரம், அந்த சுதந்திரத்தை அவரே பறிச்சுக்க கூடாதுன்னு நினைச்ச அன்பு அவருடையது. தனக்கு தன்னுடைய கஷ்டத்தை பார்த்து கருணை கொண்டு நம்மளுக்கு சுதந்திரத்தை பரிசளித்த அந்த மா மனிதருக்காகவே அந்த சுதந்திரத்தை அர்ப்பணிக்கணும்னு நினைச்ச அன்பு அவளுடையது. எப்படிப்பட்ட அழகான அன்பு பாத்தீங்களா? அதே சுதந்திரம் தான் ஒருத்தர் அந்த சுதந்திரத்தை அவளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதே அன்போட வெளிப்பாடா அதே சுதந்திரத்தை அவருக்காகவே கொடுக்கணும்னு அவ நினைக்கிறான். தன்னோட சுதந்திரத்தை அவருக்காக கொடுக்கணும்னு அவ நினைக்கிறா. எவ்வளவு அழகான ஒரு அன்பு பாருங்களேன். இப்படிப்பட்ட ஒரு இந்த அன்பு ரொம்ப அழகான ஒரு விஷயம். சக மனிதர்கள் மேல நாம வைக்கிற அன்பு நம்மளை அடிமைப்படுத்தும். கடுமையான செயல்களாலையும் கட்டாயத்தினாலையும் ஆசை வார்த்தைகளாலையும் அடிமைப்படுத்த முடியாத ஒரு மனிதனை கூட அன்பு ஒரு செகண்ட்ல அடிமைப்படுத்திடும். அன்பு அடிமைப்படுத்தக்கூடியது, அதே நேரத்துல மிக மிக அழகானது. இந்த உலகத்திலேயே மிக அழகான ஒரு உணர்வு உண்டுன்னா அது அன்பு தான். நாம நம்ம சக மனிதர்கள் மேல மட்டுமல்ல, சக ஜீவராசிகள் அத்தனை மேலையும் அன்பும் கருணையும் வைப்போம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.